கோட்டையை விட்டு வீட்டுக்கு போகும் சொடலமாட சாமி, அந்த சாமியும் நான் தான், பூசாரி நின்தான் சூட ஏத்தி காமி. ஏலா உமா, நான் இந்த அருவாளோட போறத பார்க்க சொல்ல மாட்டேன் வேட்டைக்கு போற மாதிரி இருக்கா?
சே சே, எனக்கெல்லாம் அப்படி தெரியல. ஏதோ கறி கடையில கறி வெட்டுற கந்தசாமி கணக்கா தான் எனக்கு தெரியற நீ.
சி, என்னெல்லாம் இப்படி கேவலப்படுத்திட்ட? சரி, சொல்ல மாட்டேங்கனங்க இல்லைனாலும் ஒரு வேலு நாச்சியார் கிடங்கா வீரமா இருக்குன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். இப்படி கேவலப்படுத்திட்டியே.
ஏலா, வெட்ட போறது பனை ஓலை, என்னமோ ஆளை வெட்டிய கணக்கு அப்படியே தூக்கிக்கிட்டு போறா. ஒழுங்கா போலாத கையை கீழே தொங்க விட்டுக்கிட்டு அதை பார்க்க எனக்கே பயமா இருக்கு. இல்லைன்னா அந்த அருவாளை என்கிட்டயாவது கொண்டா, நான் அறையில சொருவிக்கிடியே.
வேண்டாம் வேண்டாம், ஏதாவது கண்ட இடத்துல வெட்டிற போது நானே கையில் வச்சுக்கிட்டுறேன். வாங்க போகிறோம், நல்லா குருத்து ஓலையாக வெட்டிட்டு வாரோம்.
ஆனா யார் தோட்டத்துக்குள்ள பூடுறதுன்னு தான் தெரியல. ஆள் இல்லாத தோட்டத்துக்குள்ள பூந்து சீக்கிரம் சட்டு புட்டுட்டு வேலையை முடிச்சிட்டு வருவோம் வாங்க. ஆமா, இங்க நான் வேற தோட்டத்துல வடலி வெட்ட போறேன். அங்க என் தோட்டத்துல ஏன் வடலியை காலி பண்ணி வைக்கானோ தெரியல. சரி பாப்போம். பெரிய பொண்ணு, இந்த பனை மரத்துல எல்லாம் வெட்டிக்கிட மாட்டியோடே? ஏலா, இந்த பனையில எங்க வெட்ட முடியாது, எவ்வளவு உயரத்துல இருக்கு. அதுவும் பழைய ஓலெல்லாம் எவ்வளவு இருக்கு, அவளும் சில்லட்டையும் செத்தையுமா இருக்கு. அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணாதான் ஓலை வெட்ட முடியும். அதெல்லாம் பனை ஏறவன் ஒவ்வொரு கருக்கு மட்டையா வெட்டி வெட்டி கிளியர் பண்ணாதான் மேலே வரைக்கும் ஓலையே வெட்ட முடியும். இல்லாட்டின்னா அதுலலாம் கையை வைக்க முடியாது. நமக்கு தேவை சின்ன வடலி, வடலியில இருந்து குருத்து ஓலை அதான் வேணும். இந்த பனையெல்லாம் எட்டி பார்க்காதீங்க, வாங்க.
நல்லா சொல்லுங்க லட்சு, இந்த அறிவு கெட்டவளுக்கு. இதில் போய் என்னைய யாரை சொல்லியால? இதில் யார முடியுமா? கருக்கு மட்டை கிழிச்சு செத்து பொழந்து கிடப்பேன்.
வச்சு நடைய பெரு காமெடியா இருக்கு. அடமல்ல நடமல்ல நடமே நீ என்னாகும்? இப்ப உன் வாய் புண்ணாக போகுது வேறு. ஒழுங்கா வாங்களா. என்னடா ஒரு வடலியையும் காணோம், எல்லாம் பெரிய பெரிய பனைமரமா நிக்கு. இந்த தோட்டத்து வெள்ளெல்லாம் வடலியே இருக்காதோ? வயக்காட்டுக்குள்ள எப்படி வடலி இருக்கும்? சரி வாங்க, நான் அந்த பக்கமா போய் பார்ப்போம், வேலிக்கிற வாழை எங்கேயாவது வடலி நிக்கான்னு. ஆமாடே, அப்படிதான் பார்க்கணும் போல இருக்கு. ஏகப்பட்ட வடலி நிற்கும். ஒரு கண்ணுக்கு இப்போ ஒரு வடலி தெரியாண்டாங்க பேரு. நான் வேற வீட்டுல பிள்ளைகள்கிட்ட இந்த பித்தளை பாத்திரம் அவ்வளோத்தையும் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னு கழுவிட்டு அடக்காலுவல தெரில. சண்டை போடாம விளக்குனால்வன்னா நல்லது, சண்டை போட்டு அடந்தால்வன்னா ஒருத்தி ஒருத்தி அடிப்பிட்டு சண்டை போட்டாலுவன்னா முடிய பிடிச்சிக்கிட்டு தான் ஆஞ்சிட்டு அடப்பாளுவே. என்ன பண்ண போறாளுவல தெரில. நானும் ஓலையை பார்த்துட்டு வரேன்னு வந்தேன், இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இன்னும் நாம ஓலை வெட்டின பாடில்ல. ஐயே லட்சி, புலம்பாம வாங்க, ஓலைலாம் வெட்டலாம். இந்த வயக்காடு இல்லைன்னா வேற தோட்டம். வாங்க வாங்க.
அதானே, யாரோட தோட்டத்தையோ மொட்டை அடிக்க போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு. போய் வெட்டிட்டு வருவோம்.
நேத்தெல்லாம் நல்ல மழை பாருங்க, நல்ல தண்ணி கட்டி கிடக்கு. ஓரமா வாங்க, வரப்பு வழியா. தண்ணிக்குள்ள காலை விட்டுறாதீங்க. ஏதாவது சவுதியா கிடந்துன்னா காலை அந்த ஆளை பிடிச்சு கிடந்து செருப்பை. ஆமா ஆமா, வேற செருப்பு வேற அத்துக்கிட்டு போச்சுன்னா வேற செருப்புக்கு 200 ரூபா பார்க்கணும். என்ன விலை சொல்லியானுவோம்மா அந்த செருப்பு விலை? முன்னாடிலாம் நான் 50 ரூபா 60 ரூபாய்க்கெல்லாம் செருப்பு வாங்கியிருக்கேன். 100 ரூபா ஆச்சு, 150 ஆச்சு, இப்போ 200 ரூபாய்க்கு மேலே தான் நல்ல செருப்பு வாங்க மாட்டுது. நம்மளாம் எப்பயும் விகேசி தான். விகேசி அது பாட்டுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு கிடக்கும். நேற்று பெஞ்ச மழைக்கு நாளைக்கெல்லாம் கார்த்திகை தீபம் கொண்டாட முடியாதுன்னு பார்த்தா இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்கி பத்தியல்ல. ஆமா உமா, ஆனா கார்த்திகை தீபம் அன்னைக்கு கொஞ்சோளையாவது மழை வந்துட்டு தான் போகும் பத்துக்க, வராம இருக்காது.
ஐயோ, அப்ப நம்ம தீபம்லாம் ஏற்றி வச்சோன்னா தீபத்தை அணைச்சி விட்டுட்டு போயிருமோ?
வரும், மழை வரும். ஆனா எப்ப வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு திடீர்னு கூறாப்பு போட்டுக்கிட்டு தானே இருக்கு. எப்பனாலும் மழை வரும். வாங்க சீக்கிரம் நம்ம வடலியை வெட்டிட்டு போவோம். லட்சுமி அக்கா அங்க பாருங்க, அங்க ரெண்டு வடலி நிக்கு. இதுல வெட்டலாமான்னு பாருங்க வாங்க. ஆமாடே, இது போதும். இதுல ஒரு ரெண்டு ஓலையை வெட்டிட்டு போவோம். ஏற்கனவே யாரோ வெட்டிட்டு போன மாதிரி தான் தெரியுது. ஆமாடா பெரிய பொண்ணு, நல்லா குருத்து ஓலையை வெட்டு பார்ப்போம்.
ஆ சரி லட்சு.
இந்த பனையில யாரோ ஏற்கனவே வெட்டியிருக்கவ பாத்தியா உமா? ஆமாக்கா, சின்ன வடலி தானே, நல்லா ஓலை குருத்து ஓலையா இருக்கும்ல, அதான் வெட்டியிருப்பாவளா இருக்கும். நல்லா கொழுக்கட்டைக்கு நல்லா வரும்ல உடையாம. ஆமா, குருத்து ஓலை தான் நல்லா மணமாவும் இருக்கும். அந்த ஓலையும் நொறுங்காது பத்துக்க. நல்லா மாவை வச்சு பிடிச்சி அழுத்தி வச்சு கட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். பணம் குருத்தி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகி போச்சு. பணம் குருத்தி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குதுக்கு. பேசாத்திக்கு இந்த வடலியை முட்டையை வெட்டி அதுல இருந்து குருத்து எடுத்து சாப்பிடுவோமாக்கு?
ஏலா, தோட்டத்துக்காரன் பார்த்தா காலை தரிச்சு விடுவான் பார்த்துக்க.
ஆமாடா உமா, எப்ப என்ன பணம் கொடுத்து எவனாவது பனையை வெட்டுனா அவன்கிட்ட வேணா வாங்கி கேட்டு கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துவிடாத என்னைக்கும். ஏக்க, இது சின்ன வடலி தானக்கா, பெரிய மரத்தையா வெட்ட சொன்னேன். இது வடலி, இதுல கொஞ்சோட குருத்து அந்த ஓலையை மேலே வெட்டினாலே வந்துடும். ஏலா, குருத்து எடுத்தேன்னு வைக்கி அந்த மரம் அப்படியே நாசமா போயிடும்ல, பட்டு போயிடும். குருத்து எடுத்த அப்புறம் அதுக்கப்புறம் எங்க அந்த பனை வளரும்? அவ்வளவுதான், சோழி முடிஞ்சது. பனையெல்லாம் வெட்டக்கூடாது, பனையெல்லாம் வளர்க்கணும். அதுதான் நம்ம மாநில மரம். பாருடா, லட்சுக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்க. ஏலா, இது கூடவா தெரியாம இருப்பாவே? இதான் மாநில மரமா நம்ம சொல்லுவாவே. இதுதான் மண்ணரிப்பை தடுக்கும், எல்லாத்துக்கும் நல்லது. இந்த மரத்தெல்லாம் இப்போ அவ்வளோ தூரம் வெட்டி முடியாத, அப்படி வெட்டப்படாது, இதை வளர்க்கணும். இதோட அருமை தெரியாம அவ்வளோத்தையும் வெட்டி சாச்சி விட்டு என்னத்தை எல்லாத்தையும் பில்டிங்கை போட்டுட்டு அடக்காவ, என்னென்னமோ பண்ணிட்டு அடக்காவ. இந்த மரம் அப்படியே ரோட்டுக்கரவால வச்சு விட்டோன்னா எவ்வளோ நல்லது தெரியுமா? நான்லாம் என் தோட்டத்துல ஒவ்வொரு பனை மரத்துல இருந்து வர்ற கொட்டையெல்லாம் அந்த ஆளை வேலைக்கிறவால ஒன்று ஒன்று போட்டு முக்கி முக்கி விட்டுறியாது. அது பாட்டுக்கு வடலையா வந்து முளைச்சிட்டு போட்டுன்னு. சரி அம்மா, எனக்கு குருத்தே வேண்டாம். உங்க பணம் வளர்ந்து அதுல நீங்க வெட்டுவீல்ல, அன்னைக்கு நான் குருத்தி சாப்பிட்டுக்கிட்டேன் போங்க.
இவகிட்ட மனசும் பேசாவதுக்கோ. நீங்கள் நான் ஓலையை வெட்டி பொடியும் எடுத்துக்கிடுங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு. ஆளுக்கு 2 ஓலை போதும்லாடே உனக்கு எனக்கும். சரசு வேணும்னு சொன்னாலும்.
சரசக்காக்கா அவிய வீட்டுக்காரர் தோட்டத்துக்கு போயிருக்கிறாராம். அவர் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாருன்னு சொன்னாவ.
அப்ப நம்ம 2 பேருக்கு தானே?
எங்க மைனிக்கும் எதுக்கும் நான் ஓலை வெட்டிட்டு போயிரியேன். வேற அவிய திடீர்னு வந்து எனக்கு ஓலை வெட்டலையான்னு கேட்பாவ. நேத்தே வெட்டிதான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
சரி அப்ப அவியலுக்கு ஒரு 2 ஓலை வெட்டிரு.
ஆ சரிக்கு.
ஆமா எல்லாம் கூட வந்து எனக்கு ஓலை வெட்டாண்டியல்ல. என்னது உனக்கா? நீ என்னைக்கெல்லாம் கொழுக்கட்டை செஞ்சா? நீ வீடு வீடாலாம் கொழுக்கட்டை வாங்கி தின்னுட்டடப்பா. இல்லைன்னா கோயில்ல கொழுக்கட்டை போடாத என்னத்துக்கு வீட்டுல செய்யணும்னு சொல்லிட்டு செய்யாண்டியலா? என்ன திடீர்னு கொழுக்கட்டை செய்யுங்க? நீ இவ்வளவு நேரம் எங்க கூட சும்மாக்கி தான் வாரேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்வ.
அதானே.
இந்த தடவை எங்க மாமியார் கொழுக்கட்டை செய்தான். அதுவும் சோப்பரிசி சம்பரிசியில என்னமோ கொழுக்கட்டை செய்ய சூப்பரா இருக்கும் பாரு நீக்கிட்டு இருந்துச்சு. அதனால உங்கள வீட்டு கொழுக்கட்டையை விட இந்த தடவை எங்க வீட்டு கொழுக்கட்டை சூப்பரா இருக்கும் பாருங்க. அடேயப்பா பாருங்க, நானும் சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வந்து உங்களுக்கு தருவோம்ல, அப்ப பாருங்க. பார்க்க தானே போறோம்.
அதானே. இரு, உனக்கு சேர்த்து 4 ஓலையா வெட்டி தாரேன்.
நீ வெட்டுடே வெட்டுடே, எத்தனை ஓலைனாலும் வெட்டு. தோட்டத்துக்காரன் வந்தா நான் பேசிக்கிட்டேன். இன்னைக்கு உமா கொழுக்கட்டை செய்யலாம் என் வீட்டில், எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் இல்லக்கா எங்க மாமியாரு இருந்தாலும் செஞ்சு கொண்டாரேன்னு இருக்கல்ல, அதுவே பெரிய விஷயமே. சப்பா எப்படியோ அவளை பாத்திரத்தையும் கழுவி கவுத்தி காய வச்சாச்சப்பா. அம்மா மட்டும் இப்ப இதை பார்த்தாரு வையா ரொம்ப சந்தோஷப்படுவா, அந்த பிள்ளைகள் இவ்வளவு வேலை செஞ்சுச்சு விளாக்கன்னு. ஆமாப்பா சோனி, பாரு அம்மா துடைக்கணும்னு சொன்னா நம்ம கொண்டு வந்து காயே வச்சுட்டோம். என் பிள்ளைலாம் இவ்வளோ வேலை பார்த்துருக்குன்னு சொல்லி வந்ததை நம்மளை பாராட்ட போறா வேறு. ஆமாப்பா அது என்னம்மா சரிதான். லட்சுமி லட்சுமி வாங்க பெரியம்மா. அட என்னடா இது, அவளை பித்தளை பாத்திரத்தையும் வெயில்ல காய போட்டு வச்சிருக்கு. ஆமா பெரியம்மா, எங்க அம்மா தான் அவளை பாத்திரத்தையும் எடுத்து போட்டு வளக்குங்கன்னாவ, எல்லாத்தையும் வளக்கி இதான் கழுவி காய வச்சிருக்கோம். ஐயே போச்சு போங்க, பித்தளை பாத்திரத்தை யாராவது வெயில்லங்கன்னு போடுவாங்களா? சில்வர் பாத்திரம்னா அதை கழுவி காய வைப்பவ கண்டிருக்கு. பித்தளை பாத்திரம் காத்து பட்டா வெயில் பட்டாலே கருத்து போகுமே, அதை எதுக்கு இங்க கொண்டு வச்சிருக்கு? இதெல்லாம் கழுவுனதுமே அந்த ஆளை தொடச்சி உடனே பந்தசுப்படுத்தி வச்சிடணும், அப்பதான் கருக்காம அப்படியே இருக்கும். இல்லைன்னா இதெல்லாம் காத்து பட்டாலே கருத்து போகும். இதை கொண்டு வெயில்ல வச்சு வச்சிருக்கியல, யாரு சொன்னாலும் இங்க கொண்டு வச்சிருக்கியே? ஐயையோ, அப்ப பெரியம்மா இதை வெயில்ல வைக்க கூடாதோ? ஆமாடா, இதை வெயில்ல வைக்க கூடாது. எல்லாத்தையும் எடுத்து உள்ள கொண்டு போய் லைட்டா ஒரு திருநீர் திருநீராவது பூசி டக்குன்னு ஏதாவது கோணியில போட்டு துணியில சுத்தியாவது வைங்க அங்க மேல. உங்க அம்மையா வெளியே தூக்கி போட சொன்னா? ஐயோ இல்ல பெரியம்மா, அவ வழக்குங்கன்னு எடுத்து தந்துட்டு வெளியே போயிட்டா. அப்ப உங்க அம்மா வீட்ல இல்லையே? ஆமா பெரியம்மா வீட்ல இல்ல. ஏவ சந்தியா, சீக்கிரம் இதெல்லாம் எடுத்துட்டு உள்ள கொண்டு போவே, நான் அந்த வாரேன். ஆ சரிவே. ஐயோ கடவுளே, நம்ம ஒன்று நினச்சா வேற ஒன்று நடக்குதே. இப்போ இதெல்லாம் கருத்து போச்சுன்னா உடனே கருப்பாயிரும்னு இன்னொருக்க அம்மா வளர்க்க விட்டுருவாளே. அவளத்தையும் கொண்டு போய் அங்கே வச்சிருவோம். வழி வழி.
உங்க அம்மா கொழுக்கட்டை செய்யணும்னு ஏதாவது சொன்னாளா? ஆமா பெரியம்மா சொன்னாவ. அதுக்கு தான் ஓலைக்கு தான் ஏதோ சொல்ல போறேன்னா வாங்க போறேன்னு என்னமோ சொல்லிட்டு போனாவ. இன்னும் காணோம், அப்பயே போனாவ. அப்படியா? அப்ப மாவு கிவு திரிக்கிறதுக்கு உடம்புடிக்க போகணும்னாலா? அப்படி எதுவும் சொல்லலையே பெரியம்மா. அவ மாவு இடிக்க தான் செய்வா கொழுக்கட்டை அப்போ. ஓ, உரல்ல போட்டு இடிச்சிருவாளோ அவ்வளத்தையும்? ஆமா பெரியம்மா, அப்படிதான் நினைக்கேன். உரல்ல தான் எங்க அம்மா இடிப்பாவ, நாங்கள் சலிப்போம். அப்ப சரி, உடம்புடிக்கு போனால் வேணா சரி கொடுத்து விடலாமேன்னு பார்த்தேன். அரிசியை என்ன திரிச்சிட்டு வந்துருவாள்னு பார்த்தேன். அப்போ நான் மிக்சிலே அரைச்சிக்கிடியேன் போ. ஆ சரி பெரியம்மா, அம்மா வந்தா நான் சொல்கிறேன். ஆ சரிம்மா, அப்போ நான் வாரேன். ஆ பெரியம்மா, சின்ன பொண்ணு அப்புறம் ராத்திரி அனுப்பி விடுவீங்களா கோயிலுக்கு விளக்கு பத்த வைக்க? ஆ அனுப்பி விடுறேம்மா. ஐ ஜாலி, சின்ன பொண்ணு கோயிலுக்கு வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கியாச்சு.
என்ன திடீர்னு தம்பியாக்காரன் வண்டியை மறிச்சு நில்லுக்கா கொஞ்சம் பேசணும்னு கூப்பிட்டு போறான், என்ன விஷயம்னு தெரியலையே.
என்னையா தண்டபாணி, வெயிலுக்குள்ள பத்திரிக்கையை கொடுத்துட்டு அடக்க அக்கான்னு இளநி வாங்கி தரலான்னு குட்டியோ? அதெல்லாம் மாமன் கேட்டால் வாங்கி தருவாரு. நான் தான் நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வண்டி அழைச்சிட்டு போவோம், சீக்கிரமா எல்லா இடமும் கொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அடந்தேன்.
அதெல்லாம் இல்லைக்கா, வேணும்னா இளநீ வாங்கி தரேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு தான் உன்னைய இதில் பார்த்ததை நிப்பாட்ட சொன்னேன்.
என்னையா விஷயம்? ஆமா, நீ இப்போ எங்க போயிட்டு வர? இப்போ நீ வேலையில தானே இருப்ப, இங்கே சைக்கிளோட எங்க சுத்திட்டலையா?
இல்லை, இங்கே பக்கத்தில் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஒரு ஊசியை போட்டுட்டு வந்தேன். அதான் உன்னைய பார்த்ததும் சரி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணிச்சா, அதான் உன்னைய நிப்பாட்டி இல்லை வர சொன்னேன் தனியாக.
சரி சொல்லு, நீ யாராவது நான் இன்னும் பத்திரிக்கை கொடுக்க போனோம். உனக்கு பத்திரிக்கை நீ வீட்டுக்கு வருவல்ல, அப்போ தரலான்னு இருந்தேன் பத்துக்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நான் பத்திரிக்கையை பார்த்தேன்.
பத்திரிக்கை பாத்தியா? நீ எப்போ பார்த்த? வீட்டுக்கே வரலையே அதுக்கப்புறம்.
ஆ மருமோனை பார்த்தேன் சந்த பக்கம். அப்பா அவன் பத்திரிக்கை கொடுக்க போறேன் மாமான்னா அந்தெல்லாம் அவன்ட்டு ஒரு பத்திரிக்கையை வாங்கி படிச்சு பார்த்தேன்.
அப்படியா? பத்திரிக்கை நல்லா இருந்தாடே?
ஆமாக்கா, பத்திரிக்கையெல்லாம் நல்லா தான் இருந்தது. தாய் மாமன்னு என் பேரெல்லாம் போட்டு என் பொண்டாட்டி பிள்ளைகள் பேரெல்லாம் போட்டு வச்சிருந்த லட்சுமி பேரெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து பார்த்துக்க.
ஐயோ பைத்தியக்கார பையன் எல்லாத்தையும் உளறிட்டானே. இப்ப போய் நம்ம தடுக்கலன்னா சரிப்பட்டு வராத. உள்ள போய் ஏதாவது சமாளிப்போம், இல்லைன்னா நம்ம மண்டை உருள ஆரம்பிச்சிரும்.
என்னது லட்சுமி பேர்லாம் இருக்கா?
ஆமாக்கா, நீ பத்திரிக்கை பார்க்கலையா?
ஆமா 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 மச்சான், உங்க அக்கா தான் அடம் பிடிச்சா லட்சுமி வேறு பிள்ளைகள் பேரெல்லாம் போடணும்னு சொல்லி, அதனாலதான் உன் பேரெல்லாம் போட்டிருந்தேன்.
எங்க என்ன சொல்றிய?
அமைதியா இருவான் தம்பி பாக்கான், ஏதாவது நினைக்க போறான்.
அப்படியா மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்த்துக்கிடுங்க. லட்சுமி பிள்ளைகள் பேரெல்லாம் போட்டிருந்ததும். நான் கூட பத்திரிக்கையில என் பேரை மட்டும்தான் போடுவிய, லட்சுமி பேரு பிள்ளைகள் பேரெல்லாம் போட முடியல இருக்கும்னு நினைச்சேன்.
அது எப்படி மச்சான் போடாம இருக்க முடியும்? பேசலன்னா எல்லாம் சொந்த பந்தம் இல்லைன்னா ஆயிர முடியுமா? அதான் நீங்க வாரியா போறியா, நாளைக்கே சடங்குக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் கூட்டு வர முடியல என்ன?
ஆ அதான் அதை தான் பத்தி பேச வந்தேன் மாமா நான் அக்கா கிட்ட.
அதை பத்தி என்கிட்ட என்னெல்லாம் பேசணும்?
அது ஒன்றும் இல்லக்கா, நீ கல்யாண பத்திரிக்கையில லட்சுமி பேர் போட்டிருக்கல்ல, அதே மாதிரி அந்த பத்திரிக்கையை எல்லாருக்கும் கொடுக்க போற மாதிரி அப்படியே லட்சுமிக்கும் அங்கே வீடு தேடி போய் ஒரு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேன்னு வையன், அவளும் ஃபங்க்ஷனுக்கு வருவா. அப்புறம் செய்முறையும் நாங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம்ல உன் அவளுக்கு. அதான் எனக்கும் ஒரு ஆசை, அதான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
நீங்க சொல்லிட்டீல்ல மச்சான், இந்தா இப்ப உங்க அக்கா அடுத்த பத்திரிக்கையை நேரா கொண்டு போய் லட்சுமி வீட்டுல தான் இப்ப பாருங்க.
ஏங்க உங்களுக்கு சும்மா இருக்க முடியலையோ?
இங்க பாரு ரமணி, உன் தம்பி உன்னைய தான் பார்க்கான். இவன் அவன் என்னமோ ரொம்ப சந்தோஷத்துல இருக்கான் பொண்டாட்டி பேர போட்டதுக்கு. இப்போ பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் வேண்டாம், நீ மட்டும் தான் வேணும்னு மறுபடியும் தான் ஆரம்பிச்சேன்னு வையி, அவன் வருத்தப்படுவான் பாத்துக்க. அப்புறம் உன் குணம் தெரிஞ்சு போவான் அவனுக்கு. வேற நீ தான் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட இருந்து அவனை பிரிச்சு வைக்கான்னு நினைச்சுக்கிடுவான். ஒழுங்கா அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு அவன் சொல்லியபடி நடந்துக்க. எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி அவங்களும் வந்துட்டு போட்டோம். உன்கிட்ட நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்க. இதான் நல்ல சான்ஸ். அவனும் அவன் பிள்ளைகளும் பொண்டாட்டி பிள்ளைகளோட வந்துட்டு நின்றுட்டு சபைக்கு எல்லாரும் முன்னாடி வந்துட்டு போட்டோம். அவன் பொண்டாட்டி வரலனாலும் எல்லாரும் உன்கிட்ட தான் என்ன என்னன்னு கேட்பாவே.
ஆமா, பத்திரிக்கையில பியார் அடிச்சது யாரு? பியாரெல்லாம் நீங்களே தான் போட்டு விட்டதா? என் கையில தந்த பத்திரிக்கையிலலாம் பியார் இல்லையே, இதுல பியார் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவ்வளோ இருக்கும் கொடுத்த பத்திரிக்கையில வேற பத்திரிக்கையில எல்லாம் பேர் வேற, என் கையில தந்த 4 பத்திரிக்கையில பேர் வேற. என்ன என்கிட்ட ஒரு பத்திரிக்கை அடிச்சிருக்கேன், ஊருக்கு ஒரு பத்திரிக்கை, எனக்கு ஒரு பத்திரிக்கை. எல்லாத்தையும் உமுறை அப்புறம் கவனிச்சுக்கிட்டேன்.
சரி சரி, எதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் பேசிக்கிடலாம். அவன் தம்பி கவனிச்சுட்டே இருக்கான் பேரு. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடியும் நினைச்சுக்கிட போறான்.
என்னாச்சுக்கா?
இல்லை இல்லை, அவிய சொந்தத்தில் ஒரு ஆளுக்கு வைக்க போனோம், அங்கே போகணும்னு பார்த்துருக்க நேரத்தில் இங்கே போனோம் கீழே, அதான் என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
இப்போ போக முடியலனாலும் பரவாயில்லக்கா, ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி கூட லட்சுமிக்கு ஒரு வாரத்தை கொண்டு போய் ரெண்டரை வச்சிருங்க. அவகிட்ட போய் நான் நேற்று பேசினேன். பேசும்போது அவ தான் சொன்னா, சடங்குக்கு செய்முறை செய்யணுங்கியல்ல, அப்போ உங்கள் அக்காவை வந்து பத்திரிக்கை வைக்க சொல்லுங்க, சேர்ந்து செய்வோன்னா. அதான் இப்போ உன்னையும் பார்த்து பேசலான்னு வந்தேன்க்கா.
அப்படியா மச்சான், நேத்து தங்கச்சியை பார்த்தப்ப பேசுனீங்களா?
ஆமாம் மாமா, பார்த்து பேசினேன்.
ரொம்ப சந்தோஷம் போங்க. இப்படிதான் இருக்கணும். இந்த கோபத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. போய் பேசிடணும் எதுவா இருந்தாலும், அப்பதான் பிரச்சனை தீரும். இனிமேலாவது ரெண்டு பேரும் நல்லபடியா சந்தோஷமா இருங்க. சரி, நாங்களும் கண்டிப்பா போய் பத்திரிக்கை கொடுத்துருவோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம் மாமா. நான் நீங்கள் எதுவும் நினைப்பீங்களோன்னு நினச்சேன், அதான் அக்காவை தனியாக கூப்பிட்டு வந்து பேசலான்ட்டு கூப்பிட்டேன்.
அட, இதை நீங்க அங்க ஏன் முன்னாடியே பேசி இருந்திருக்கலாமே. இது நல்ல விஷயம் தானே. உங்க அக்கா பியாரு கூட சம்மதிச்சுட்டா, இனிமே வர்றதுக்கா குறை வேண்டாம்னு சொல்ல போறா? அதெல்லாம் வர்றதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டா. நாங்களும் போய் பத்திரிக்கை வச்சிருக்கோம்.
சரி மாமா, அப்போ எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு நான் சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்புறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வாங்க.
ஆ சரி மச்சான்.
சரிக்கா, அப்போ போயிட்டு வரேண்ணா.
ம் போயிட்டு வா போயிட்டு வா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிக்கா. எல்லாம் நல்லபடியாக நடக்குது, இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கேன். இவியல் ரெண்டு பேரும் சுமாதானமாக போயிட்டாவன்னா நம்ம தலை உருளாது. அங்கே போய் நகை எடுக்க போனது, பத்திரம் எடுக்க போன கதையெல்லாம் நல்ல வேளை நம்ம அக்காட்ட சொல்லலை. மாமா வந்ததுனால உளராமல் இருந்தோம், இல்லாட்டின்னா அவ்வளோத்தையும் உளறி இருப்போம்.
ஆமா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எந்த தைரியத்துல நீங்க பத்திரிக்கையில பியார் போட்டியா நான் கூப்பிட போவேன்லாம் வேற சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அவன்கிட்ட.
இங்க பாரு ரமணி, இது ரோடு. எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கிடலாம். இப்ப பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு, ஒழுங்கா வா.
இந்த பத்திரிக்கையெல்லாம் என்னத்துக்கு? இந்த பத்திரிக்கையெல்லாம் தூக்கி கொளுத்துங்க. நான் இவ பியார் போட்டிருக்க விஷயம்லாம் தெரியாம தானே நான் ஊர் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவீங்களாக்கும்?
இங்க பாரு ரமணி, ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன். அப்படியே செவுட்டுல அரைஞ்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். பல்லு இல்லெல்லாம் கொட்டி போவோம். ஒழுங்கு மரியாதையா சொல் பேச்சு கேளு. நேரா போறோம், லட்சுமி வீட்டுல போய் பத்திரிக்கையை கொடுத்துட்டு சடங்குக்கு எல்லாரும் ஒன்னா வாங்கன்னு சொல்லிட்டு வரோம் குடும்பத்தோட. இந்த ஒரு விஷயத்திலேயாவது என் பேச்ச கேளு சொல்லிட்டேன். இல்லைன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துக்க.
என்ன இந்த மனுஷன் நாய் கணங்கா விழுந்துட்டு போறாரு? ஒரு நாளும் இப்படி நிற்க மாட்டாரே, ஏன் இப்படி நிலை எழிஞ்சு நிற்காரு? லட்சுமியை சடங்குல கூப்பிடுறதுக்கு இவர் இவ்வளோ ஆர்வமா இருக்காரா என்னத்துக்குன்னு தெரியலையே. எனக்கு அவளை கூப்பிடியது பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் இவர் இவ்வளோ ஆர்வமா இருக்காரா என்னத்துக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணுமே. பார்த்துக்கிடியே, எனக்குன்னு ஒரு நேரம் வரதானே செய்யும். அப்போ பாக்கேன், அவ வீட்டு வாசலெல்லாம் நான் மிதிக்க மாட்டேன். இவர் வேணா போய் கொடுத்துட்டு வரட்டும், நானும் கொடுக்க போக மாட்டேன்.